நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், விஜய் வந்து மலேசியாவுக்கு பரபரப்பாக ஒரு பயணம் போயிருக்காரு. அதாவது ஜனநாயகனோட ஆடியோ லான்ச்சுக்காக போயிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, படத்துக்காக போயிருக்காரு, ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்காரு. நம்ம எப்படி பார்க்குறது? படத்தை படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அது ஒரு அமௌண்ட்டு சம்பாதிக்கிறதுக்காக ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பெரிய அளவில் அங்கே ஏற்பாடுகள் நடந்திருக்கு. பல பேரை வர சொல்லியிருக்காங்க. பல பேர் இவர் வராரு அவர் வராருன்னு வேறு கிளப்பி விட்டுருக்காங்க.
ம்.
ஆனால் வந்து என்னென்னா, இங்கே நடக்கக்கூடிய எந்த விஷயமுமே வெளியில் வராது. ஏன்னா நாலாம் தேதி தான் ஓடிடிக்கு கொடுத்துருக்காங்க.
ஓ.
அந்த நாலாம் தேதிக்கு முன்னாடி வர்றது பூரா இப்போ இன்றைக்கி சாயந்தரம் ஃபங்க்ஷன். இந்த இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே யார் பா உள்ளே வந்து கேமரா அலௌடு கிடையாது. ஃபோனே அலோவ் பண்ணாமல் தான் எல்லாம் உள்ளே விடலான்னு பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா எல்லாம் எடுத்து லைவ் செல்ஃபின்னு போட்டாங்கன்னு வைங்க, பல கோடி ரூபாய் பிஸ்னஸ்ஸு.
ம்.
அதனால் எந்த வித பர்மிஷனும் உள்ளே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் தகவல் இருக்குது. ஏன்னா ஃபோனில் எடுத்து போட்டாங்கன்னு வைங்க, ஏன்னா இப்போ ஃபோனே போதும், டெலகாஸ்ட் பண்ண டிவிலே டெலகாஸ்ட் பண்ணலாம் ஃபோர் கே போ ஃபோனை வச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் ஃபோன் வந்து தடை செய்யப்படுது உள்ளே. அதனால் உள்ளே நடக்கிற எந்த விஷயமும் உள்ளே பார்த்துட்டு வர்றவங்க வெளியே வந்து சொன்னால் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆயிடுச்சு. பல கோடி ரூபாய்க்கு வந்து அதை மார்க்கெட் பண்ணிங்க. அது பிஸ்னஸ், அது அது அவங்க பிஸ்னஸ்.
ஓடிடியில் வெளியே கொடுத்துருக்காங்களா சார்?
ஆமாம், ஓடிடி தான் அதில் பெரிய அளவில் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு டிவி சேனலுக்கும் லைவ் இது கொடுத்துருக்கான்.
ம்.
ஆனால் அது லைவாக வருமானது தெரியல. அந்த சா டிவிக்கு வந்து ஒரு சேனலுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஓடிடி வந்து ஒரு முக்கியமான ஓடிடிக்கு ஒரு பெரிய தொகைக்கு அது விற்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு படத்தோட ஒரு ஏரியா விற்பனை மாதிரியான ஒரு அமௌண்ட்டுக்கு அது விற்கப்பட்டிருக்கு.
ஓ. ம்.
ஸோ அதனால் இந்த கடைசி படம் கடைசி படம்னு சொல்லியே வந்து எவ்வளோ சு ச சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிப்பாங்க.
ம்.
ஏன்னா படம் ஓட போகிறதில்ல.
ம்.
இந்த படத்தில் அந்த மாதிரியான சத்தான காட்சிகள் இல்லைன்னு விஜய் ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய காட்சிகள்லாம் இல்லை. விஜய் வந்து திணி திணித்திருக்கக்கூடிய காட்சி தான் இருக்குது. அரசியல் காட்சிகள் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஸோ வந்து இதில் என்ன அப்படின்னு பார்த்தா, இது எவ்வளோக்கு எவ்வளோ விற்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ விற்பாங்க.
ஓகே சார், வழக்கமாக சென்னையில் நடக்கும், இல்லை தமிழ்நாட்டில் நடக்கும். ஆனால் இந்த தடவை மலேசியாவை சூஸ் பண்ணதுக்கான காரணம்?
கா கா காசு அடிக்கிறதுக்கு தான், மலேசியாக்காரன்ட்ட காசு அடிக்கிறதுக்காக தான். இப்போ இங்கே என்ன குறைச்சி தான் ஆயிரம் ரெண்டாயிரம்ன்றது பெரிய விஷயமா இருக்கும். அங்கே கொஞ்சம் கூட ரேட்டு போட்டாலும் அது சாதாரண காசாக இருக்கும். இப்போ அங்கே ஒரு ஆயிரம் ரிங்கிட்டு அப்படின்னா ஒரு இருபதாயிரரூபா. இன்றைக்கி மார்க்கெட் இருபத்தி நாலாயிரரூபா இருக்குது.
ம்.
அவங்க ஆயிரரூவா வந்து இருபத்தி நாலாயிரரூவா நம்ம காசுக்கு.
சரி.
அப்புறம் ஐநூறு ரிங்கிட் போட்டாலே பத்தாயிரம் போட்டுடலாம்ல. அந்த ஐநூறு ரிங்கிட்ன்றது அங்கே ஒரு பெரிய விஷயமா இருக்காது.
ம்.
நூறு ரிங்கிட்டுன்றது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வந்துடும்.
ம்.
ஸோ வந்து அப்போ ஒரே அடி அடிச்சிடலாம் இல்லை, இரநூறு ரிங்கிட் போட்டாலே ஐயாயிரம் தானே. இங்கே ஐயாயிரரூவாய்க்கு டிக்கெட் எப்படி போட்டாலும் குறைந்த டிக்கெட் தான் போட முடியும்.
ம்.
ஸோ அதனால் அங்கே வருமானம் ஜாஸ்தியாக இருக்கும். அது சிங்கப்பூர்லேருந்து வேறு வருவாங்க. சிங்க சிங்க சிங்கப்பூர் டாலர் அதை விட வேல்யூ ஜாஸ்தி, ஆறு ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா இருக்குது.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காசை ஈஸியாக அடிக்கலான் இருக்காங்க, அங்கே போட்டிருக்காங்க.
ஓகே சார், மொத்தமாக எண்பதாயிரம் பேர் வந்து கலந்துக்கிற மாதிரியான ஒரு செட்டப் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
ஆமாம், அது பெரிய ஸ்டே ஸ்டேடியம் மாதிரியான ஒரு செட்டப் தான் அது. இப்போ நிகழ்ச்சிகள் எல்லாமே மேக்ஸிமம் அங்கே நடக்கும்.
ம்.
அதே மாதிரி மலேசியாவிலேருந்து பல்வேறு ஊர்கள்லேருந்து வருவாங்க. கேஎல்ல மட்டும் அவ்வளோ பாப்புலேஷன் இருக்கான்னு தெரில. கெடா மாகாணம் இருக்குது, பெர்லிஸ் மாகாணம் இருக்குது, இந்த மாதிரி நிறையா பகுதிகள் இருக்குது. அங்கேருந்தெல்லாம் வருவாங்க.
ஓகே.
காலையில் பஸ்ஸில் கிளம்புனா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஆகும். கெடாலேருந்துலாம் ட்ரெயினில் வரேன்னா நாலு மணி நேரம், நாலரை மணி நேரம்.
ம்.
ஸோ அங்கேருந்தெல்லாம் வருவாங்க. ரூரல் ஏரியாவிலேருந்து நிறையா டவுன் சவுத்துலேருந்து வருவாங்க. அந்த நாட்டுடைய நார்த் பகுதியில் நிறையா தமிழர்கள் இருக்காங்க. அவரெல்லாம் விஜய் ரசிகர்கள் நிறையா இருக்காங்க.
ம்.
அவர்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுன்றது அந்த உலக இது வந்து ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய இது மாதிரி தான். இந்தியாவிலேருந்து ஒரு நடிகர், டாப் நடிகர் வராரு அப்படின்போது அதை ஒரு பெரிய இதாக தான் கொண்டாடுவாங்க, அவங்க பார்ப்பாங்க. அதை தாண்டி என்னென்னா அரசியல் பேசக்கூடாது, அரசியல் தொடர்பாக எதுவும் பண்ணக்கூடாது இந்த மா மலேசிய அரசாங்கம் தடை விதிச்சிருக்கு.
ஓகே சார், ஏன் சார் மலேசியாவும் விஜய் இப்படி அடக்குறாங்க?
மலேசியா அடக்கிறதுக்கு இல்லை, தற்குறிகளை தான் ஊரில் விட்டு எந்த ஊர்லேயே எப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே எப்படி அலோவ் பண்ணுவான்? இப்போ நீங்கள் பான்பராக் போட்டு கண்ட இடத்துல எச்சி துப்புவீங்க, சிகரெட்டை குடிச்சு போடுவீங்க, கண்ட இடத்துல ஒன்றுக்கு இருப்பீங்க. இந்த மாதிரி மலேசியாவில் போயிருக்க முடியுமா? அதே மாதிரி தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்தை கொண்டு போய் அங்கே விட்டு அந்த ஊரை நாசப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு இந்த ஊர் சட்டத்திட்டப்படி என்ன பண்ணணுமோ அதான் பண்ணணும்னு சொல்லி வார்னிங் பண்ணியிருக்காங்க.
ம். இல்லை, கட்சி துண்டு பயன்படுத்தக்கூடாது.
எதுவுமே ஆமாம், அதே எதுக்கு அந்த ஊருக்கு இந்த கட்சிக்கு, அந்த நாடு வேறு, அந்த நாட்டில் போய் இந்த ஊரோட கட்சியை காட்டினீங்கன்னா அவன் அடித்து துரத்தி விட்டுருவான். புரியுது? அவனுக்கு இவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இங்கேருந்து பொழைக்க போனவங்க அங்கே போயிட்டு வந்து இந்த ஊர் கட்சியை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் காட்டினா அந்த நாட்டோட சட்டத்திட்டப்படி எப்படி அலோவ் பண்ணுவாங்க? அதனால் வார்ன் பண்ணியிருக்காங்க, துண்டு போடக்கூடாது, கோஷம் போடக்கூடாது, டிவிக்கேன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்காங்க.
சார்.
விஜயின்னு வேணால் சொல்லலாம், டிவிக்கே விஜயின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி அந்த கலர் துண்டு எவன் விற்றாலும் கேஎல்ல பிடிச்சிட்டு போயிடுவாங்க போலீஸ்.
ம்.
அங்கே அப்படியான உத்தரவே போட்டிருக்கு. துண்டு விற்கிறது, இது விற்கிறது, துண்டை போட்டு கத்துறது, ஓடுறது, பைப் மேலே ஏறுறதெல்லாம் இருந்தேன்னா ஃபைன் போடுவோம். முதல்ல ஃபைன். அந்த ஊரில் பயப்படுவாங்க.
ம்.
ஃபைனு இல்லைன்னா ஜெயில் தான் அப்படின்றத உறுதிப்பட அந்த அரசாங்கம் தெரிவித்து அதுக்கான ஆர்டரில் அங்கே உள்ளவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. விஜயே கூட தப்பி தவறி எதாவது பேசினாலும் விஜய் அரெஸ்ட் பண்ணுறப்படுறது கூட வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், அப்போ மலேசிய அரசும் விஜயை பார்த்து பயப்படுது.
மலை ஏம்மா நான் எது உதாரணம் சொன்னால் நல்லா இருக்காது, அதனால் அந்த உதாரணத்தை சொல்ல வேணாம். இப்போ விஜய் நம்ம அப்படி சொல்லலை. இப்போ ஒரு நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஒரு தெருநாய் வரட்டுதுன்னா அதுகிட்ட போய் நீங்கள் ரிப்போர்ட்டரு நான் ஆங்கர் நான் சொல்லிகிட்டு இருப்பீங்க, அது உங்களை கடிச்சு பிடிங்கிரும். புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அப்போ வந்து அது எங்கே போனாலும் எந்த தெருவுக்கு போனாலும் அது கடிச்சு கடிக்க தானே செய்யும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
Okay sir.
So அந்த மாதிரி தான். இப்போ நம்ம விஜயை சொல்ல அவங்கள சொல்லலை, சொல்கிறேன். பயப்படுதுன்னா எல்லாத்துக்கும் பயப்படுவோம். இப்போ இப்போ பொம்பளைங்களை பார்த்தீங்கன்னா புருஷனுக்கே பயப்பட மாட்டாங்க பல பேர், எல்லாரும் இல்லை.
ம். ஆமாம்
ஆனால் கரப்பாம்பூச்சியை பார்த்தா கத்தி ஓடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஏமா இவ்வளோ பெரிய ஆள் ஆறு அடி இருக்கான், அவனை இந்த கொடுமைப்படுத்துகிற நீ கரப்பாம்பூச்சியை பார்த்தோன்னே ஓடுற அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா?
ம்.
எதை எதை பார்த்து யார் யார் ஓடுறாங்களோ அதை ஓடத்தான் செய்வாங்க.
ஓகே சார், விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்றது இன்னும் அங்கே பேச போகிறலாம் மாறி.
We விஜய் என்ன பேச போகிறான்னு இப்போ தான் அவரே எழுதி வச்சுருப்பார். அதை நான் என்கிட்ட கேட்டால் என்னத்தை சொல்ல முடியும்? அவருக்கு என்ன எழுதி கொடுக்க சொல்லுவாங்க இல்லை, இன்றைக்கி வந்து இறைவன் என்ன நமக்கு படைச்சிருக்கானோ, இன்றைக்கி தலையில் என்ன எழுதியிருக்கானோ அதுதான் கிடைக்குன்ற மாதிரி.
ஓகே.
பிச்சை எடுக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி இறைவன் நமக்கு என்ன கொடுத்து வச்சோ, பிரியாணியோ பழைய சோறோ என்ன கிடைக்குன்றது அப்போ பிச்சைக்காரனுக்கு தெரியாது.
ம்.
புரியுதா அவனுக்கு? அன்றைக்கி என்ன அவன் தட்டில் விழுகுதுன்றதை வச்சு தான் அவன் உணவே முடிவாகும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ விஜய் அரசியலும் இதுவும் ஒன்று தான், பிச்சைக்காரன் பாத்திரமும் ஒன்று. இன்றைக்கி என்ன விழுது, காசு போடுறாங்களா, தயிர் சாதம் போடுறாங்களா, இல்லை பிரியாணி போடுறாங்களா, இல்லை வடை போடுறாங்களா, இல்லை ஒன்றுமே இல்லாமல் அன்றைக்கி க நாள் போக போதான்றது நடந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அதே மாதிரி தான் விஜய் அரசியல்.
ஓகே சார், அவரோட கடைசி படத்தோட கடைசி ஆடியோ லான்ச்சு. எப்பவுமே ஆடியோ லான்ச்சில் விஜய் அரசியல் பேசுறது வழக்கம். ஆனால் இந்த முறை அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் இல்லை, அது முன்னாடியே திட்டம் போட்டாங்க அங்கே போய் பேசலான்னு. பட் அந்த கவர்மெண்ட்டு கடைசி நேரத்தில் ஆப்படிச்சு விட்டுருச்சு. ஆப்படிச்சு விட்டுச்சோன்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்காங்க. பேசினா ஜெயிலு, பேசலைன்னா பெயிலுன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ போடுறது இப்போ என்னென்னா, இப்போ வேறு வழி இல்லை, படத்தை மட்டும் வியாபாரம் பண்ணிவிட்டு திரும்பி வந்துடுவார். அங்கே கோஷம் போட்டான்னா வேறு மாதிரி ஆயிரும்.
ஓகே சார், புஸ்ஸி ஆனந்த் கூட ஒரு பூவோட கிளம்பி மலேசியாவுக்கு போயிட்டார் சார்.
இல்லை புஸ்ஸி ஆனந்த் இப்போ அதான் அவ்வளோ அதோடு நிறுத்திடணும், கிளம்பி போனதோடு நிறுத்திடணுமே தவிர அங்கே போய் இப்போ புஸ்ஸி ஆனந்த் அந்த மாதிரிலாம் கான்ட்ரவர்சியாக பேச மாட்டாப்புல. ஆதவர்ஜுனா தான் ஆபத்து. ஆதவர்ஜுனால விஜய் ஜெயிலுக்கு போயிடாமல் இருக்கணும், அது ஒன்று. ஆதவர்ஜுனா கூட்டு போகலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
ஏன்னா கூட்டு போனால் என்னத்தையா ஒன்று பேசினா பிடிச்சி அடித்து உள்ளே வச்சுருவாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஸோ அதனால் ஆதவர்ஜுனா விட்டு போயிருப்பாங்க.
சார், இப்போது சமீபத்தில்
இங்கே மாதிரிலாம் வாய் கொழுப்பாக முட்டாள்தனமாகவும் கேனத்தனமாகலாம் அங்கே போய் பேச முடியாது. இப்போ தூக்கிட்டு போய் க கையும் காலையும் கட்டி தொங்க விட்ருவாங்க மலேசியா போலீஸ், யாருமே காப்பாற்ற முடியாது. அதனால் அதை விட்டுட்டு போகிறது தான் நல்லது.
சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறப்ப சொல்லியிருந்தாரு, நான் நிறைய புக்கு படிச்சிட்டேன், அதில் வந்து ரெண்டு இதாக இருக்குது, அதில் யார் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறாங்களோ அந்த மென்டல் அந்த இது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்கிறாரு சார். எதுவுமே புரியல சார் அதெல்லாம் பார்க்குறப்ப.
அவர் மெண்டலுக்கு அவனை போய் நீங்கள் கேள்வியாக வேறு கேள்வி, அவன் ஒரு அறவேக்காடா,
இல்லை சார், உலகத்திலே ரெண்டு தத்துவம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சார் அவர்.
அவர் லூஸ்மா, அவன் ஏதாவது ஒன்று பேசுவான். நீங்கள் வந்து அதெல்லாம் கணக்கில் எடுத்தீங்கன்னா நம்ம மெண்டல் ஆயிடுவோம்.
ஓகே
அவர் என்ன தேவை ஒன்று படிச்சுட்டு என்கிட்ட சுற்றிட்டு தெரிவான், எங்கேயோ போவான், எதையோ சாப்பிடுவான், எங்கேயோ படுப்பான், எதாவது பண்ணுவான். அவன் கணக்கில் ஏற்றுக்க முடியாது.
ஓகே சார், விஜய் குடும்பத்தோட கலந்துக்க போகிறாரு ஆடியோ லான்ச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஒரு குடும்பம் எங்கே, அங்கே மனைவி கூட இல்லை, யாருமே இல்லை, பொண்ணு இல்லை.
அவங்க அம்மா அவங்க ஃபேமிலி எல்லாருமே வராங்க.
கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அம்மா குடும்பம்ன்றது குடும்பம் தான் இருந்தாலும் வந்து உன் குடும்பத்தை எங்கேன்னு கேட்பான் இல்லை.
உங்கள் மனைவி எங்கே, உங்கள் மகள் எங்கே, உங்கள் மகன் எங்கே, அதுதான் குடும்பம்.
ம்.
அம்மா சித்தி இப்போ சித்தப்பா மகன் மாமா ஒன்று விட்ட மாமா மகன்லாம் கூப்பிட்டு போனால் அது எப்படி குடும்பமாகும் என்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே சார், ஹெச் வினோத்தே கூப்பிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மற்றவங்க எல்லாரும் கூப்பிட்டு போயாச்சு, டேரக்டரே காணோம் அப்படின்றாங்க.
இல்லை போவார், கூப்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஹெச் வினோத் மேலே பயங்கர காண்டில் இருக்கதா சொல்லப்படுது. ஏன்னா படம் வந்து சொதப்பலாக வந்ததுக்கப்புறம் டேரக்டரை எப்படி இது பண்ணுவாங்கன்ற மாதிரியும் ஒரு கருத்து நிலவுது. அது கடைசியில் தான் தெரியும்.
ஓகே சார், ரெட் ஜெயிண்ட் வந்து இந்த பராசக்தி படத்தை அதே நாளில் விட்டு ஜனநாயகனை ஓடவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இணையதளங்கள் முழுமைக்கும் சிவகார்த்திகேயன் ஒரு துரோகின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் அவங்க சொல்லுவாங்களே, விஜய் படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் படத்துக்கு ஈக்குவலாக விடுறாரு, விஜய் ஒரு துரோகி, கடந்த காலத்தில் பல படங்களில் ரெட் ஜெயண்ட் அதை தான் துப்பாக்கி கொடுத்துட்டு போனார் அப்படின்றது வன்முறை தானே, என்னையே அவன் களத்தில் இறக்கி விட்றேன்ற மாதிரி கூட சிவகார்த்திகேயன் நினச்சிருக்காங்க.
சார் துப்பாக்கியெல்லாம் கொடுத்துட்டு போனார் சார் அவர் தான்.
கூப்பிட்டுருக்கலாம், வாங்க தம்பி ஒரு மேட்டர் இருக்குது கொடுக்குறேன் அப்படின்னு. திடீர்னு துப்பாக்கியை கொடுத்தா நீ என்ன என்னை வன்முறையில் இறக்கி விட்டு நீ நல்லவனாக பார்க்குறியான்னு கூட நினச்சிருந்துருக்கலாம் சிவகார்த்திகேயன். அதனால் கூட வீட்டில் போய் யோசித்து பார்த்துட்டு எதுக்கு துப்பாக்கி ஏன்ட்ட கொடுத்த, புரியுதா, சுடாத குண்டு இல்லாத துப்பாக்கி ஏன்ட்ட கொடுத்துட்டு போய் நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி கூட நினச்சிருக்கலாம்.
ம்.
எப்படி நினச்சாருன்னு தெரியல.
ஓகே சார், ஆனால் ஜனநாயகன் வந்து அதெல்லாம் தாண்டி பராசக்தியெல்லாம் தாண்டி நல்லா போயிடும். எங்களுக்கு ஈக்குவல் வந்து அஜித் மட்டும்தான், மற்றவங்க யாருமே எங்களுக்கு ஈக்குவல் இல்லை. அது எடுத்துகிட்டு வந்து போட்டால் Chennai Super Kings Mumbai match மாதிரி அஜித் வந்தால் மட்டும்தான் இருக்கும், மற்றவங்கெல்லாம் வந்தால் இந்தியா விசஸ் அயர்லாண்டு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார்.
இல்லை, அது வாய்க்கு வந்ததே சொல்ல வேண்டியதான். பங்களாதேஷே இந்தியாவை தோக்கடிச்சது காலமும் இருக்குது, இலங்கை இந்தியாவை தோக்கடித்த காலமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு காலத்து சுலாய் மூன்றரை மணிக்கே மேட்ச் முடிஞ்சிடும்னு, இலங்கையோட இந்தியா விளாண்டா மூன்றரை மணிக்கே முடிஞ்சிடும்னு மேட்ச்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் அடித்து ஓட ஓட விட்டான் இலங்கைக்காரன். அப்படி அந்த டீம் வளர்ந்துச்சு. அந்த மாதிரி வந்து அயர்லாந்து டீம் திடீர்னு அடிச்சு திறந்து விட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க ஒரு மேட்ச்சில்? அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓகே, அப்போ ஜனநாயகன் தோக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்கிறீங்க.
தோக்கிறதுக்கான வாய்ப்பு, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்கிறேன். தோக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்லுவோம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஓகே
ஏன்னா காரணம் பூரா அரசியல் வசனமாக போட்டால் தற்குறிகளுக்கு புரியவும் புரியாது. என்ன தலைவன் டான்ஸையும் காணா அதையும் காணா, என்ன இப்போ வேஸ்ட் பண்ணுறாரு, இவரை வேஸ்ட் பண்ணுறாரு, திரிஷாவை போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அதை தான் நினைப்பாங்க. அவங்க அந்த இதில் தான் இருப்பாங்க. இவர் பேச அரசியல் வசனம்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க.
ஓகே சார், செங்கோட்டையன் கூட இப்போ பேசுகிறப்ப கூட சொல்கிறார், ஆயிரம் கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டார் விஜய்.
ஆ பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு வந்திருக்காரு. ஆயிரம் கோடி விட்டால் தானே பத்தாயிரம் கோடி சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி தான்.
சார் இல்லை சார், தியாகம் பண்ணுறாரு மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை.
அல்ல அந்த அவர் சொல்லுவார், தியாகம்ன்றது இதுதான். பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்காக தியாகம் பண்ணுறது தான் தியாகம். அதான் செங்கோட்டையன் சொல்லியிருப்பார்.
வேற எதுக்கு அவரை வந்து வேற ஏதாவது துறையை கூட போகலாம், ஆனால் அரசியலுக்கு வராருன்னா மக்களுக்கு இது.
அதில் தான் ஈஸியாக சம்பாதிக்க முடியும். வேறு துறையில் போய் எப்படி சம்பாதிக்கிறது?
சார் விஜய் எப்படி சார் அரசியலில் சம்பாதிக்க முடியும்?
சம்பாதிப்பார் பாருங்கள் கொஞ்சம் நாள் கழிச்சு. பேர் சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்களும் விஜய் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இறங்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? சரி, விஜய் பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிறார், நம்ம நூறு கோடி நாள் சம்பாதிக்கலான்னு அந்த டெக்னிக் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனால் வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி சம்பாதிக்கிறாரு.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.